இப்போ ட்ரெண்டிங் மேரேஜ் ஆயிடுச்சு ட்ரெண்டிங் டிவோஸ் ஆயிடுச்சு இந்த மாதிரி நிறைய மேரேஜ் பண்ணாலே நம்ம ஒரு அடிமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்து அவங்க அவங்கள நினச்சிக்கிறாங்க ஒரு விஷயம் ஒரு பெண் என்னைக்குமே ஒரு ஆணுக்கு அடிமையாக அந்த ஆண் வந்து எங்கேயுமே நடத்தியிருக்க மாட்டாங்க ஒரு பெண் பெண்ணுக்கு தான் அடிமையாக இருந்துப்பாங்க ஒரு அந்த பெண்களுக்குள்ளே தான் பிரச்சனையாக உருவாயிருக்கும் பெண்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும் யாரும் வரையறு பண்ணலைங்க அந்த காலத்துல ஆண்கள் வந்து தான் செஞ்சாங்க வரதட்சணை வந்து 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 தான் கொடுத்தாங்க இது பெண்கள் நான் வேணா இந்த மாதிரி வீடு வேணும் இந்த மாதிரி வேணும் நான் இது படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எங்க வீட்டுல எனக்கு இவ்வளவு பவுன் போடுவாங்க அவங்க ஒரு கண்டிஷனா இத எடுத்துட்டு வராங்க இப்பவே நிறைய பேர் லிவிங்ல இருக்காங்க லிவிங் அப்புறம் இப்ப நிறைய என்னன்னு ட்ரெண்டிங் நேம் எல்லாம் சொல்றாங்க கிங் டே விநீர்களுக்கு வணக்கம் இந்த நேர்காணல்ல நம்ம கூட பிரபல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஜானகி சுந்தராஜன் மேம் இருக்காங்க நிறைய விஷயங்கள் ரொம்பவே எதார்த்தமா பேசி இன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க இவங்க தான் இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட்னு சொல்லலாம் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் சோ எதுக்குமே பைப் டாமர் ஸ்ட்ரெயிட் ஃபோரோட எதார்த்தமா நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கீங்க இது ஒரு பெரும் மோட்டிவேஷனா போய்ண்ட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் நன்றி ஆக்சுவலா மேரேஜ் இதுக்கு நீங்க என்ன டெஃபனேஷன் கொடுக்க போறீங்க டெஃபினேஷன் மேரேஜ் அது ஒரு காலத்தில் டெஃபினேஷனாக இருந்தது இன்னைக்கு அதுக்கு அர்த்தம் தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதுதான் டெஃபினேஷனாக எடுத்துக்கணும் ஓகே மேரேஜ் ஏன் பண்ணுறோம் மேம் மேரேஜ் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை அப்படிங்கிறது அப்புறம் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கலாச்சாரம் குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் இருந்து தான் ஆரம்பித்தது ஒற்றுமை குடும்பமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கல்யாணம்னு ஒரு விஷயம் வந்துச்சு அப்புறம் துணை அப்படிங்கிறது வந்து எல்லா அதாவது மனிதன்லேருந்து மிருகத்திலேருந்து காக்கா குருவி இன்க்ளூடிங் மரம் செடி கொடி எல்லாத்துக்குமே ச சேர்ந்த ஒரு விஷயம் அதை மனிதனுக்கு ஃபெசிஃபிக்காக பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஒரு கலாச்சார முறையை வந்து அதில் நிறுத்தணுங்கிறதுக்காக தான் கல்யாணம் பந்தம் அதுலேருந்து ஒரு குழந்தை இன்னாருக்கும் இந்த குழந்தை அடையாளம் இன்னாருடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு அடுத்தடுத்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது அதாவது ஒரு ஜென்ரேஷனை ஒரு வளத்தோட எடுத்துட்டு போறதுக்காக ஒரு விஷயத்தை உருவாக்கப்பட்டது கல்யாணம் திருமணம் மேரேஜ் அதெல்லாம் இப்போ கடைப்பிடிக்கிறாங்களா இப்போ ட்ரெண்டிங் மேரேஜ் ஆயிடுச்சு டிவோர்ஸ் ஆயிடுச்சு இந்த மாதிரி நிறைய அப்படியே எடுத்துட்டு போறாங்க அதனால இருக்கான்னு கேட்டா ஏதோ அப்படிங்கிற மாதிரி ஓகே இப்போ நிறைய பேர் வந்து பேசுறாங்க பேர் சொல்ல விரும்பல பிரபலங்களா இருக்கட்டும் நார்மலா இருக்கட்டும் எல்லாருமே கேக்கு நானே மேரேஜ் பண்ணும் எனக்கு மேரேஜ் பண்ணா நிறைய செலவாகுது மேரேஜ் பண்ணால் நான் ஒருத்தன் கூட கமிட்டட் ஆயிடுறேன் எது கேட்ட எது நான் செய்யணும்னாலும் நான் அவனை தான் செய்யணும் என்னால செல்ஃபா டிசிஷன் எடுக்க முடியல இப்ப நான் சொன்ன அத்தனை ஹைலைட்ஸுமே சொல்றது ஒரு பெண் தான் எஸ் புரியுதுங்களா இது எப்படி பாக்குறீங்க நீங்க இன்னைக்கு அதுதான் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா மேரேஜ் பண்ணாலே நம்ம ஒரு அடிமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்து அவங்க அவங்கள நினச்சிக்கிறாங்க ஒரு விஷயம் முன்னாடி இருந்த பெண்கள் ஃபுல்லாகவே ஆண்களுக்கு அடிமையாக இருந்தாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் வீட்டு வேலை செஞ்சுருக்காங்க அது வந்து அது அவங்களோட குடும்ப வேலையை அவங்க நினச்சிருக்காங்க இன்னும் ஒரு விஷயம் ஒரு பெண் என்றைக்குமே ஒரு ஆணுக்கு அடிமையாக அந்த ஆண் வந்து எங்கேயுமே நடத்தி இருக்க மாட்டாங்க ஒரு பெண் பெண்ணுக்கு தான் அடிமையாக இருந்துப்பாங்க ஒரு அந்த பெண்கள் கூடதான் பிரச்சனையா உருவாயிருக்கும் அந்த வீட்டு பொம்பளையே ஒரு ஆண் வந்து இப்ப நிறைய இடத்துல நீங்க நல்ல உன்னிப்பா கவனிச்ச சில விஷயங்கள் நம்ம அம்மா அப்பா பெரியம்மா பெரியப்பா மாமா சித்தப்பாட்டை கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறோம் இல்லை ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இருங்க என் வீட்டை மாட்டை கேட்டு சொல்ற ஆண்கள் ஆண்கள் தான் இருந்திருக்காங்க இன்க்ளூடிங் நம்ம அம்மா அப்பா மது கொண்டு அந்த ஆண் வந்து தனியா ஒரு விஷயத்த எடுத்துட்டே போனதில்லை அந்த அம்மா சொல்லிதான் அதாவது என்னதான் இருந்தாலும் நான் தான் ராஜான்னு சொல்லிட்டு வெளியில சட்டை போட்டு நடந்தா கூட வீட்டுல அந்த அம்மாவோட ராஜ்யம் மட்டும்தான் தான் நடந்திருக்கும் அந்த அம்மாவுக்கு தான் எல்லா ப்ரெஃபரன்ஸும் கொடுத்துருப்பாங்க அப்புறம் எப்படி அடிமத்தனம் வந்துச்சு இன்னைக்கு ஜாலியா இருக்கிறதுக்கு இந்த விஷயத்த முன்னெடுத்து வைக்கிறாங்க அதாவது கல்யாணம்னா ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னா நினைச்சுக்கிறாங்க குழந்தை பெற்றுக்கணும் அப்புறம் வந்து ஒரு ஆண் வந்து சொல்ற விஷயங்களை நம்ம செய்யணும் நம்ம வந்து இது நாள் வரைக்கும் ஜாலியாக பிறந்ததுலேருந்து இப்போ அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்க வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போறேன்னு சொல்லிட்டு போனா பேரண்ட்ஸ் வந்து ஓகே போறாங்க அப்படின்னு விட்டுறாங்க இதே நாளைக்கு கல்யாணம் பண்ணுறப்போ இவங்க கிட்ட யார் என்னங்கிற அந்த கேள்விகள்லாம் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க கூடாதுங்கிறதுனால இந்த கல்யாணம்லாம் ஒரு வேண்டாம் நம்ம அதாவது ஜாலிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த விஷயத்தை அவாய்ட் பண்றாங்க அடிமைப்படுத்தப்பட்டாங்களான்னு தெரியல நம்ம பார்க்கல ஆனா வந்து நிறைய பேர் வந்து தான் இருப்பாங்க குழந்தை குட்டி கணவனுக்கெல்லாம் செய்யறது பனிவிடை இந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தேன் அப்ப கூட வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோட தான் வந்து பெண்கள் இருந்தாங்க இப்போ அவங்களுக்கு நிறைய இண்டிபெண்டன்ஸும் இருக்கு ஃப்ரீடமும் இருக்கு இருந்துமே இப்ப என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல கல்யாணம் பண்ண நான் வந்து அவனுக்கு அடிமையா இருக்கணும் என்ன வந்து அவன் எழுந்து காஃபி போட சொல்றான் எழுந்து சமைக்க சொல்றான் இதெல்லாம் கொடுப்பின் உச்சகட்டமா இருக்குன்னு தான் சொல்லணும் உண்மை அடிமைத்தனம் அப்படிங்கிறது பெண்கள் வந்து தான் இருக்கணும் யாரும் வரையற பண்ணலைங்க அந்த காலத்துல ஆண்கள் வந்து பாதுகாக்க தான் செஞ்சாங்க நான் வந்து இதுக்கு நம்மளுக்கு ந நாளைக்கு காலையில அந்த இந்த சேனல் நியூஸ்ல இது வரப்போ நம்ம கழிவு ஊத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்க ரெடியா ஏன்னா கைவிஷம் பேசுறவங்க அப்புறம் ஆனா இது உண்மையான உண்மை கிடையாது அன்னைக்கு பெண்களை பாதுகாக்கறதுக்கு வீட்டுக்கு வெளியில இத்தனை மணிக்கு போக கூடாது ஏன்னா ஆண்களை பத்தி ஆண்களுக்கு தெரியுங்கறனால தான் வீட்டு பிள்ளைய பாதுகாக்கணுங்கிற ஒரு பட்சத்தில் இப்படிலாம் இருக்கணும் தான் ஒய்ஃப் இப்படி இருக்கணும் இப்படி போகணுன்னு நினைச்சாங்க அதே மாதிரி பெண்களுமே அவங்க வந்து அவங்களோட எல்லா வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு தான் மகாராணியாக தான் இருந்திருக்காங்க நூற்றுல ஒரு ஆம்பளை ரெண்டு ஆம்பளை தப்பு செய்கிறத வச்சு ஆம்பளைங்களை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது அந்த மாதிரி நம்ம அப்பா அம்மாவும் இல்லை இப்போ எங்கள் அம்மா அப்பா வீட்ல எல்லாம் எங்கள் எங்கள் அப்பா என்ன தான் பண்ணாலும் அம்மா வந்து முன்னெடுத்து பண்ணுவாங்க எங்கள் எங்கள் அப்பா வந்து முன்னாடி இங்கே ஏன் மாதிரி சரி பண்ணட்டும் அப்படின்னு எங்கள் அம்மாவோட நேம் சொல்லி தான் சொல்லுவோம் அப்போ வந்து அந்த இடத்துல எங்க எங்கள் அம்மா அடிமையாக இருந்தாங்க கோபதாபங்கள் வரத்தான் செய்யும் எல்லா இடத்துலையுமே ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் தான் ஒரு விஷயம் நடக்கும் அப்ப இது வந்து கல்யாணத்தை மட்டுமே குறித்து இவங்க வந்து நான் வந்து ஃப்ரீயா இருக்கணும் யாருக்கிட்டையும் நான் அடிமைத்தனமா இருக்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு சிறுபுள்ளத்தனமான ஒரு விஷயம் கூட சொல்லுவேன் ஓகே இப்போ கண்டிஷன்ஸ் போடுறாங்க மேம் ஆக்சுவலாக நான் பார்க்கல நான் பார்த்த வரைக்குமே பெண்கள் தான் நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க ஆக்சுவலாக வந்து ஃப்ரீடம்ன்ற பேர்ல எனக்கு சில விஷயங்கள் வேணும் அப்படின்ற பேர்ல வந்து பையன் இவ்வளோ சம்பாதிக்கணும் பையன்கிட்ட இப்படி இப்படி வீடு இருக்கணும் அதுவும் அவன் பேர்ல இருக்கணும் பையன்கிட்ட நிறைய லிஸ்ட் மாதிரி கண்டிஷன்ஸ் போடுறாங்க எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் வந்து ரொம்ப ரேரா தான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கண்டிஷன்ஸ்ன்ற ஒரு விஷயம் எப்படி வந்தது இந்த மேரேஜ்க்குள்ள இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அப்புறம் இந்த இடத்துக்கு வரலாம் ஒரு காலத்துல வரதட்சணை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்தது வரதட்சணை வந்து கேட்டுதான் கொடுத்தாங்க அதாவது எங்க பையனுக்கு எவ்வளோ போடுவீங்க நாங்க வந்து சொத்து பத்தெல்லாம் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு இன்னைக்கு வந்து இது வந்து பெண்கள் வந்து அதை கையில் எடுத்துட்டாங்க நான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு மா மாப்பிள்ள வேணா இந்த மாதிரி வீடு வேணும் இந்த மாதிரி வேணும் நான் இது படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எனக்கு போடுவாங்க அவங்க ஒரு வராங்க வந்து நடந்ததுக்கு இவங்க ரிவன் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலாக்கம் இது ஓகே இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கு முக்காவாசி பெண்கள் ஏன் இப்போ தயாரா இல்ல அது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தா நான் வந்து எனக்கு வந்து பெயின் வந்து எப்படின்னா எல்லா வழியும் பொறுத்துக்க வேண்டியது இருக்கும் அது போக என்னன்னா குழந்தை பெத்துக்கிறது வந்து இப்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கு கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா குழந்தை பெத்துக்கிறது தான் அதை வளர்க்கணும் இல்லைங்களா அதுக்கு அது மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்ட் அப்ப எப்படி மேடம் அந்த பத்து பாப்பாவை பெத்தாங்க அவங்களா தானா வளர்ந்துட்டாங்க அவங்கள தானா வளர்ந்துட்டாங்க ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது இல்லையா நீங்க பிறந்ததுல இருந்தே தூக்கி தான் வளர்க்கணும் அன்னைக்கு வந்து அந்த பத்து குழந்தைங்களையும் அழகா தான் போட்டிருப்பாங்க அது அது பாட்டில் தவளோ ஒரு பக்கம் சோறு எதையோ ஒன்று கொடுப்பாங்க வளர்ந்துச்சு விளையாட போச்சு ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துட்டாங்க இன்னைக்கு அப்படி இல்லையே நீங்கள் ஸ்பூனிங்கில் பண்ணுறீங்க எல்லாத்தையும் ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்க அதாவது ஒரு குழந்தை இது வேணும் வேண்டான்னு சொல்றதே நீங்கள் ஒரு பத்து ஒரு பத்து மாச குழந்தை ஒரு ஒரு வயசு குழந்தைகிட்ட வெரைட்டி ஆஃப் ஃபுட் வச்சுட்டு இது உனக்கு பிடிக்குமா இது உனக்கு வேணுமான்னு கேட்குறீங்க அப்புறம் அது கமிட்மெண்ட் கஷ்டம் தானேங்க அப்ப நம்மளா தேடி பண்ணிக்கிறது தான் இல்ல இதெல்லாம் தீதும் நன்றும் பெற தர வராது நீங்க எது செய்யறீங்களோ அது உங்களுக்கு ரிவான்ஸ் வரும் அதை பயப்படுறாங்க அவங்க ஆஹா சிக்கிற கூடாதுடா அப்படின்னு ஆக்சுவலா இது ஒரு ஃபேஷனா நினைச்சுக்கிறாங்கல்ல மேம் கண்டிப்பா இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டே இருந்துச்சுன்னா ஃப்யூச்சர்ல மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா ஏன் ரொம்ப ஃபியூச்சர்னு இன்னும் ரெண்டு வருஷத்துல மேரேஜ் எல்லாம் இருக்கும் இல்ல இப்போவே இல்லையே இப்போவே நிறைய பேர் லிவிங்ல இருக்காங்க அப்புறம் இப்போ நிறைய என்னமோ ட்ரெண்டிங் நேம் எல்லாம் சொல்றாங்க சாரி அம்மா ஒன்றும் எனக்கு தெரியாது அதனால நான் எனக்கு பேர் தெரியல லிவிங் அடுத்து செக்ஷனுக்கு போயிட்டாங்க ஒ என்ன ரெண்டு பேர் பக்கத்துல பக்கத்துல உக்காந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அம்மா அப்புறம் சுச்சுவேஷன்ஷிப் அப்புறம் டைமிங் அது என்னென்ன ட்ரெயின்ல போற அதாவது மெட்ரோல போனா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி சிப்பைய வந்து நிறைய பிரிச்சிருக்காங்க அப்ப வந்து நம்ம அவங்க கிட்ட போய் மேரேஜை பத்தி பேசுனா இனி கொஞ்ச நாள மேரேஜ் வந்து நிறைய தேட வேண்டியது இருக்கும் மேரேஜ்னா டெபினேஷன் என்ன நீங்க சொன்ன டெபினேஷன் அப்ப தேட வேண்டியது இதெல்லாம் இதுல வருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இப்போ ஒரு படத்துல வந்து தப்பான விஷயங்கள் வந்தாலுமே அதை காட்டக்கூடாது நம்மளோட குழந்தைங்க கெட்டு போய் வளரும் அப்படின்னு சொன்ன காலம் போய் இப்போ நம்ம செய்யற விஷயமே வந்து நாளைக்கு ஃபியூச்சர் கிட்ஸுக்கு வந்து ராங் எக்ஸாம்பிளா இருக்காதா ஹண்ட்ரட் அது வந்து இன்னைக்கு அதாவது ஒரு ஒரு படத்தை பார்த்து கெட்டு போயிடுவாங்கன்னு இதுக்கு உதாரணம் பாக்யராஜ் சார் சொல்லலாம் ஏன்னா இதை சொல்லி ஆகும் லெஜெண்ட் ஆமா அந்த மனுஷன் வந்து ஒரு பட தாவணி கலைகள் நேத்தி பார்த்து கூட அது ஒரு சீன் அவர் அந்த ஒரு படத்தை கூட்டிட்டு அதுல ஒரு மாதிரி சீன் வரும் காயினை கீழே போடுவார் அப்போ குமிஞ்சு எடுக்கிறப்ப தங்கச்சிங்க குமிஞ்சு குமிஞ்சு எடுப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு படம் எடுத்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து நார்மல் பீப்புள் வந்துட்டு எல்லாத்தையுமே திறந்தி வழி பல்கலைக்கழகம் மாதிரி பெட்ரூம் மண்ட் அதாவது ஹோம் டூரா அதுல எல்லாத்தையுமே காமிக்கிறீங்க உங்க அட்ரஸ் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்ப நீங்க என்ன கலாச்சாரத்தை எடுத்துட்டு போறீங்க எங் நீங்க எங்க இருக்கீங்கிறத பெக்கியுலரா எல்லாருக்கிட்டயுமே சொல்றீங்களா இது வந்து ஈஸியா இருக்கே எல்லாருக்கும் உங்களை அப்ரோச் பண்றதெல்லாம் இருக்கட்டும் இல்லை உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் நான் என்ன பண்ண போறேங்கறது எல்லா விஷயத்தையும் அப்பட்டமா ரீல்ஸுங்கிற பேர்ல இவ்வளோ கேவலமா ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்போ அப்போ அதுக்கான நீங்க தான் விளைவுகளை சந்திக்கணும் வழிகாட்டல் பிளஸ் விளைவுகள் இப்போ நல்லா இருக்கும் நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு டூ இயர்ஸ் கழிச்சு பாருங்க இதுக்கெல்லாம் நிறைய அவங்கவுங்க சில விஷயங்களை வந்து எதிர்கொள்வாங்க சில விஷயங்கள் முத்த காட்சி வந்தாலுமே வந்துட்டு ஏ சர்டிஃபிகேட் தான் வரும் சென்சார் போர்டில் இப்போ இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு எதுவுமே கிடையாது நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதுல ஃபுல்லா இன்டோகோஸ் வச்சுக்கிறத கூட நிறைய பேர் எடுத்து போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு இது கலாச்சார சீரழிவு எங்க ஆரம்பிச்சது மேம் பேசிக்கா பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான் எல்லா விஷயத்தையும் நான் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல குழந்தைங்க வந்துட்டாங்க யாரும் எங்களை கேட்க மாட்டாங்க கேட்கவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி அதாவது அவங்களுக்கு லைஃப்னா என்னன்னு தெரியல இன்னும் வாழ்க்கையோட யதார்த்தம் வாழ்க்கைனா என்ன அப்படின்னு தெரியல சோசியல் மீடியாங்கிறது ஒன்று கையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்க கையில இருக்கிறத நினச்சிக்கிட்டாங்க வேர் எங்க இருக்கு மரம் எங்க இருக்குன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியல அவங்க இதை வந்து இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு சில பல அடிகள் வாங்குவாங்க அதனால தான் அதை உணர முடியும் ஒரு விஷயம் அப்புறம் நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் வர விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த இடத்துல பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அதுக்கு எனக்கு கையில் கிடைச்ச ஆயுதம் சோசியல் மீடியா முன்னாடி வந்து மறைமுகமாக திரைத்துணி போட்டுட்டு செஞ்ச விஷயங்களை அளவுக்குறாங்க அதுக்கப்புறம் கிட்ட உள்ள போய் அதாவது உள்பெட்டியா அதுக்குள்ள போய் கொஞ்சம் கொலாவுறாங்க அப்ப அவங்களுக்கு தேவை என்ன மணி ஆட்டோமேட்டிக்லி அவங்களுக்கு அதுல வந்தாச்சு அப்போ நீ என்ன வேணாலும் நான் பண்றத பண்ற நீங்க பாக்குறத பாருங்க பாக்குறக்கு ரெடியா இருக்கோங்கிறதையும் அவங்க வரவேற்கிறதுனால இந்த தவறுகள் அதிகமாக நடக்குது இது இன்னும் அதிகமாக கம்மி ஆகாது நம்ம குழந்தைங்களை நம்ம எவ்வளவு கூட சேஃபா வச்சுக்கிறதோ நல்லது ஆனால் வச்சுக்க முடியாது ஏன்னா மீடியா வந்து அவங்க கையில இருக்கே மேரேஜ் வந்து இப்ப பண்றது பாதிக்கு மேலே டிவோர்ஸ் போய் முடியுது இதுக்கான ரூட் காஸ் நீங்க எதுன்னு பாக்குறீங்க இதில் ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கலாம் மேரேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பெரியவங்க பார்த்து வச்சு பண்ற மேரேஜ்ங்கறது இன்னைக்கு கம்மியாயிடுச்சு எல்லாருமே ஒரு நைன்டி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்றாங்க அத அரேஞ்ச் மேரேஜ் அன்னைக்கு நம்ம எல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டோம் இதுல என்ன பிரச்சனைகள் வந்து அவங்க டிவோர்ஸ்க்கு போறாங்கன்னு பார்த்தா லவ் பண்றப்ப எப்பயுமே வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு அவங்க டைமிங்க்கு வருவாங்க இவங்களுடைய அந்த டைம் கொஞ்சம் அந்த விஷயங்கள் மட்டுமே நிறைய நடக்கும் சில இடத்துல வந்து இப்ப இந்த மொபைல் வந்ததுனால என்ன ஆயிடுதுன்னா வாட்ஸ்அப்புக்கு ஹாய் சொல்லனேனா சண்டை வருது ரிப்ளை பண்ணலைன்னா சண்டை வருது மைலி போடலாம் சண்டை வருது அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் எடுக்கல சிங்கிள் டிக் ஆயிருக்குன்னா யாரு கூட இருக்குங்கிற மாதிரி சந்தேகம் வருது இப்படி பல விஷயங்கள் வர்றதுனால அவங்களுக்குள்ள என்ன ஆயிடுதுன்னா அது வந்து சண்டேல இருக்கும் அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்றப்போ இதே இது கல்யாணத்துக்கு அப்புறம் தொடரும் அப்ப அது என்ன ஆயிடுதுன்னா ஓ நீ இப்படிதான் இருந்தியா அப்படிதான் இருந்தியாங்கிற மாதிரி ஒரு ஒரு பக்கம் பர்சன்ஸ் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க அப்புறம் இன்னொரு விஷயம் எக்ஸ்பெக்டேஷன் நான் உங்ககிட்ட எவ்வளோ குழம் நான் எதிர்பார்த்தனோ அது எனக்கு அந்த இடத்துல கம்மியாகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் மென் ஆர் விமன் நான் என்ன இவ்வளோ இவ்வளோ கற்பனை பண்ணி வச்சுருந்தேன் அந்தளவுக்கு இல்லையோங்கிற மாதிரி அவங்க ஃபீல் அதே மாதிரி விமன் இவனை நம்ம ரொம்ப நினச்சிட்டோமே இவன் அப்படி இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இது வந்து என்ன நினைக்கிறாங்க எல்லாம் ஜாலியாகவே நினைக்கிறாங்க நம்ம ரெண்டு பேரும் தான் வாழ்க்கை நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு உயிரை உருவாக்க போகிறோம் அதுதான் நம்மளோட அடுத்த நம்மளோட பேர் சொல்லப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க மைண்ட்ல இல்லை ஆ பிடிச்சா இருக்கட்டும் இல்லைன்னா பார்த்துக்கலாம் இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்ன போய்ட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியா கேட்டா ஆ அவ்வளோதான் இதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிய வர்றது ஒரு ஒரு டென் இயர்ஸ் ட்வெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு தெரிய வர்றதுப்போ லைஃப் தொலைஞ்சு போய்டும் இன்னொரு லைஃப்லேயே அவங்க இருப்பாங்க ஆனால் அது சரியா இருக்குமாங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்போ அப்ப இருந்த லேடிஸ்க்கு வந்து சகிப்புத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்றீங்களா ஏன் இத நான் கேட்குறேன்னா கணவன்மார்கள் வந்து ரொம்ப டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க ஒரு ஒருத்தருக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ள ஏழு புள்ள வீட்ல இருக்கும் காலைல நாலு மணிக்கு எழுந்திரிப்பாங்க சமைப்பாங்க வேலை கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும் ஏன் மேம் அந்த லேடிஸ்க்கும் ஆசைகள்லாம் இருந்திருக்கும் கண்டிப்பா அப்ப அவங்க மட்டும் எப்படி அவங்களால அவங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கும் ஆனா அவங்களால சக்சஸ்ஃபுல் மேரேஜ் கொடுக்க முடிஞ்சுது இது வந்து நான் இப்பதாங்க நீங்க தெளிவான கேள்வி கேட்டிருக்கீங்க அவங்களுக்கு சகிப்பு எல்லாம் இல்லவே இல்லைங்க நல்லா கேட்டுக்கோங்க இப்ப இருக்கிற லேடிஸ் விமன் மென் அவ்வளவு எதிர்பார்க்க மாட்டாங்க வைஃப் பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம் அவங்க ரொம்ப பக்கத்துல இருக்கணும் இது வந்து ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு செயல் அந்த இடத்துல ஒரு ஒரு பார்த்த உடனே ஒருத்தவங்களுக்கு வர ஒரு விஷயம் வந்து கொண்டே போக முடியாது மணி நானும் நீங்களும் மூஞ்சி மூஞ்சி இருந்தா என்ன சண்டையெல்லாம் இல்ல சங்க அறுத்துருவோம் இது கண்டினியூ ஆச்சுன்னா அது நடக்கும் அப்போ ஒரு ஆணுக்கு விதிக்கப்பட்ட விதி என்ன அப்படின்னா குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு அவர் வேலை போய் பண்ணணும் அவர் வேலை போய் பண்றப்போ ஒரு பெண்ணுக்கு விதிக்கப்பட்ட விதி என்னன்னா வீட்டுல தன்னோட குடும்பத்தை பொறுப்பா பாத்துக்கணும் அப்ப அன்னைக்கு பிரிச்சுக்கிட்டாங்க நான் வந்து இப்படித்தான் நீ வந்து இப்படித்தானு அப்ப நைட் அவங்க ஒண்ணு கூடுனதுனாலதான் பத்து பிள்ளை பெத்துக்க முடிஞ்சது இப்ப ஒண்ணு கூடுறாங்களா இப்ப கூட முடியாது அதனால பெத்துக்க முடியல சொல்லுங்க பாப்போம் இப்ப எப்படி கூடுவேன் நீதான் சண்டேல நீ எங்க போன நான் எங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்படிதானே இருந்துக்கிறோம் இதுதாங்க பரஸ்பரம் அந்நியமா அன்னைக்கு இருந்த காலம் அதை இன்னைக்கு கண்டினியூ பண்ணல யாரும்

விமன் அவங்க மார்னிங் போயிட்டாங்கன்னா இதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஆனால் லவ் இருக்கிறப்ப வந்து அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிப்பாங்க லவ் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல உடையும் ஏன் மேம் பெண்களுக்கு வந்து என் இப்போ நாம வந்து நம்ம எல்லாரையும் பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது சில ஆண்கள் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாகவும் பார்த்துக்கிறாங்க சில பேர் லூஸ் விட்டுடுறாங்க ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பொத்தம் பொதுவாக இல்லாமல் ஓரளவுக்கு தேர்ட் பர்சன்ஸ் மேலதான் அவங்களுக்கு அட்ராக்ஷன் அதிகமாக போகுது அந்த கேப்பை வந்து ஒருத்தன் புடிச்சிடறான் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ள இருக்கிற அந்த ஒரு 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 வெற்றிடத்தை வந்து எப்படி ஒருத்தன் பிடிக்கிறான் என்ன இங்க குறைபாடு நடக்குது என்னன்னா அதுதான் இவங்க வந்து இப்போ லேடிஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து ஹஸ்பண்ட் வந்து நம்ம மேல ஒரு அன்புல இல்லை நம்மள கேர் பண்ண மாட்டேங்கிறாரு அது வந்து கண்டிப்பா சில இடங்களை பண்றாங்க ஆண்கள் மேலேயும் தவறு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது எப்படின்னா கட்டிட்டு வந்தோடனே ஓகே நம்மளுக்கு தானே இவா அப்படிங்கிற மாதிரி அவங்க லூஸ்ல விட்டுறாங்க அவளுக்கும் உணர்வு இருக்கு எல்லா இடத்துக்கும் அவளையும் அவ அவளுக்கு பாதி நம்ம தான் எல்லாம் கேர் பண்ணுங்கிற மைண்ட் செட்ல அவங்க இருக்கிறது இல்லை நம்ம வீட்டு பொம்பளை இருப்பா அப்படிங்கிற மைண்ட் இருக்காங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா தேடுதல் அதிகமாயி இவங்ககிட்ட ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாயி கடைசியில கிடைக்கலங்கிறப்போ இது ஏதோ ஒரு இடத்துல குறைகளா வெளியில சொல்லப்படுறப்போ ஈஸியா ஒருத்தன் வந்து அவங்கள உள்ள ஆகி உள்ள வந்துடுறாங்க ஆனா அவனும் தான் கணவன் மாதிரிதாங்கிறத கொஞ்ச நாள் கழிச்சு புரிஞ்சுக்குவாங்க ஏன்னா எல்லாமே நடிப்பின் உச்சமா இருக்கும் கண்ணி ராஜாத்தி நீ தான் தங்கம் நீ என் வாழ்க்கையில முதலியே வரலையே நீ வந்திருந்தீன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன் இப்படி சொல்றப்ப அந்த பொண்ணு என்னன்னா ஓ இப்படி எல்லாம் ஒருத்தன் கொஞ்சுவானா நம்மள கேர் பண்ணுவானான்னு ஆனா அது சுத்த போய் அந்த மாதிரி அடுத்தவன் வைஃப வர்ணிக்கிறவன் ஒன்னா நம்பர் பச்சை பொறுக்கியா இருக்கணும் ஏன் இப்போ எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வருது இல்ல இதுக்கு வந்து செக்ஷுவல் இன்டிமசி கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா செக்ஷுவல் அப்படிங்கிறது எடுத்து அது ஒரு பக்கம் இவங்க அது இருக்கு இல்லேன்னு சொல்ல ஆனா அதை தாண்டி விமன் வந்து மொத்தமா விழுகிறது அன்புக்காக ஒரு அரவணைப்பு அன்பு கேரிங் வேணும்னு நினைக்கிறாங்க அந்த கேரிங் நம்ம வீட்டு ஆளுங்கிட்ட இருக்கு இந்த வீட்டாளுங்க ஆளுங்க என்ன பண்றானுங்கன்னா நான் அதை சொல்ல நம்ம வீட்டு ஆளுங்கன்னு சொல்லி இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுறதுனால அது இவங்க கிட்ட இல்லையோன்னு நினைச்சு இன்னொரு இடத்துல போய் விழுந்துடுறாங்க ஆனா இன்னொரு இடத்துல போய் விழுகிறது இவங்க வந்து வெறும் பாலும் கணத்துல தான் சமம் யாரையும் நம்பி விழுகிறதுங்கிறது தவறான செயல் விழுந்தவங்க எல்லாருக்கிட்டேயுமே இந்த வீடியோ போய் சேரப்ப ஆமான் தான் கமெண்ட் வருமாச்சு இல்லைன்னு வராது இன்னொன்று பெண்கள் கூட நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆண்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலேயும் வந்து அவங்களுக்கும் நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கு சில பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க மனைவி வந்து இருக்கணும் அழகா ட்ரெஸ் பண்ணிக்கணும் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விரும்புறாங்க ஆனா பெண்கள் என்ன பண்றாங்க ஒரு குழந்தை பிறந்தோடன அம்மான்ற ஒரு கேரக்டருக்குள்ள போய் அவங்க அநியாயத்துக்கு அம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கேரக்டர் ஆயிடுறாங்க இது கூட வந்து ஒரு கேப்புக்கு காரணமா இருக்குமோ இல்ல இருக்கும் இதுக்கு வந்து அதான் நான் எப்பயுமே நேர்த்தியா சொல்றதுதான் பதிலா இருக்கும் எப்படின்னா கல்யாணம் பண்ணோன்னா தான் ஒய்ஃபு தனக்கு அவங்க வந்து வீட்டில் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நடந்துட்டு வந்திருப்பாங்க எல்லாம் பண்ணுவாங்க இங்க வந்தா எங்க இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் மாத்திடுறாங்க மாத்திட்டா அந்த பொண்ணு அதுக்கு கன்வெர்ட்டும் ஆயிடுறான் அந்த மாதிரி ஆயிடணும் அந்த மாதிரி இருக்கணும்னு அப்புறம் குழந்தை பத்தவன்னா அவங்களுக்கு என்னன்னா இந்த குழந்த அந்த அந்த ஸ்டைலில் அவங்க போறப்போ இது என்ன ஆயிடுதுன்னா அவங்கள அப்படியே அதை நோக்கி போகுது ஆனா இந்த மென்னுக்கு என்ன ஆனா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேற பிள்ளைங்களை பாக்குறப்ப இவளே நம்ம அப்படி பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரப்போ அவங்களால அதுல மாற முடியறது இந்த ஆண் அதனால வேறொருத்தவங்ககிட்ட இணையறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியா இருக்குது ஆணும் இதே மாதிரிதான வீட்டுல வந்து அவங்க கொஞ்சம் குண்டாயிடுறாங்க உடம்பு கொஞ்சம் பெருசா இருக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது மனைவி தன்னோட பாதிங்கிறத மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட அவங்க ஈஸியா கனெக்ட் ஆகுறாங்க இதெல்லாம் துரோகம் இல்லையா மேம் துரோகம் தான் துரோகம் இடத்துல அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஈஸியா எடுத்துட்டு போறாங்க அதிகரிக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் உடையுது சரி இதை தாண்டி வேற எது ரொம்ப முக்கியமா இருக்குன்னு நீங்க பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் வரைக்கும் அதாவது கல்யாணம் பண்ணன உடனே அவங்களுக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஆயிடுது குழந்தைங்க பார்க்கணும் அந்த அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு சார இல்ல அந்த டைம்ல ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு ஒரு கேரக்டர் வந்து அவங்க இருக்கிறத மறந்துடுறாங்க ஒரு ஸ்டேஜுக்கு தான் அவங்களுக்கு ஒய்ஃப் ஞாபகம் வரும் அப்ப வந்து ஒய்ஃப் ஒய்ஃபா இருக்க மாட்டாங்க குழந்தைக்கு அம்மாவா இருப்பாங்க அப்ப வந்து இவங்களோட அந்த மென்னோட எக்ஸ்பெக்டேஷன் அவங்களால பூர்த்தி பண்ண முடியறது அப்போ அப்ப இவங்களோட தேவைகள் வந்து வெளியில வந்து தேடப்படுது இதே போல அப்ப இது இதே மாதிரிதான் ஒரு விமன் வந்து தன்னோட எல்லா கல்யாணம் பண்ணி ஒரு குழந்த பிறந்த அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அது இதுன்னு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் எங்கடா நம்ம வாழ்க்கையை காணாம திரும்பி பாக்குறப்போ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்க்கறப்போ அந்த மென்னு கிட்ட அது கிடைக்கிறது இல்லை அப்ப இந்த ரெண்டு பேர்கிட்டையும் இந்த எதிர்பார்ப்ப மட்டுமே வெளியாட்களை தேடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது ஆனா பாசம் இருக்கும் நம்ம ஹஸ்பண்டு நம்ம ஃபேமிலின்னு இருக்கும் ஆனா அதை தாண்டி ஒரு எனக்கு வந்து ஒரு அரவணைப்பு வேணும் ஒரு ஆறுதல் வேணும்

புருஷனுக்கும் பொண்டாடிக்கும் நடுவுல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவுல வேண்டாமே யார் வாழ்க்கையும் யாரையும் ஏன் கேடுக்குறீங்க உங்களுக்கு அதையே பேர் பேர் அதுக்கு பேர் சகுனின்னு வைங்க பெஸ்டி வேண்டாம் ஏன்னா பெஸ்டிங்கிறவங்க எப்படி இருக்கணும் பெஸ்டா இருக்கணும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா ஒரு தெராசில இதுல முள்ளு மாதிரி இருக்கணும் ஆனா இங்க அப்படி இல்ல செல்பிஷ் எல்லாரும் பயங்கர செல்பிஷா இருக்காங்க அதாவது எனக்கு வந்து உங்களை பிடிக்கும் உங்களோட ஃப்ரெண்ட் எனக்கு பிடிக்கலனா நீ அவங்க கூட சேராதுன்னு சொல்றது பேர் பெஸ்ட் லியூ இது பயங்கர கலக்க மூட்டி அதில் அந்த மாதிரி இருக்கிறப்ப அதுக்கு பேர் என்ன வேணும் நம்ம சகுனின்னு தான் பேர் வைக்கிற மொழிய பெஸ்டிஸ் கிடையாது இதான் இந்த மாதிரி எதுக்கு புதுசு புதுசா ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றீங்க நீங்க கிரியேட் பண்ற அத்தனையும் தேவையில்லாத ஆணையும் தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாக்கப்படும் சூப்பர் தேங்க் யூ நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா சொன்னீங்க நன்றி நன்றி